நான் வந்து முழுக்க முழுக்க admk எனக்கு, ஆனால் அதை தான் விரும்புவேன். ஆனால் இன்னைக்கு என் பையன் பத்து வயசு பையன் சொல்றான், இன்னைக்கும் சரி நேத்தும் சரி சொல்றான், அப்பா டிவிக்காக ஓட்டு போடுப்பா. அவனுக்கு எப்படி அந்த டிவி கேக்கு தெரியும்னு அதெல்லாம் தெரியல. சரிடா நான் உனக்காக நான் போட்டுருவேன், உனக்காக தான் நான் போடுவேன், போட்டுருவேன் அப்படின்னு. ஆனா அவர் சொன்னது எல்லாம் உண்மைதானே. டிவிக்கான்றது ஒரு இது, திமுகன்றது ஒரு தீய சக்தின்றது உண்மைதானே, உண்மை. அதே மாதிரி திராவிடன்றது ஒரு அந்த கட்சியை வச்சு ஏமாத்தின்னு இருக்கிறது தானே. இப்ப நான் போடணும்னு நினைச்சேன்னா எனக்கு நாற்பத்தி ஆறு வயசு, அவருக்கு ஐம்பது வயசு, ஒரு இளைஞன் தானே. என்னை பொறுத்த வரைக்கும் அவரு, நான் அவருக்கு தான் போடுவேன்.
டிவிக்கு இன்னைக்கு சொல்கிற வார்த்தை சரியான வார்த்தையாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக ஆண்டுன்னு இருக்காங்க, அவங்களாம் எந்த ஒரு இதுவும் செய்யலை எனக்கு தெரிஞ்சு. இப்போ எங்கள் வீட்டில் என் என் மூணு பிள்ளைங்களாம் சொல்கிறாங்க தெரியுமா, இப்போ அப்பா நீங்கள் எல்லாருக்கும் ஓட்டு போட்டது போதும், இனிமேல் பட்டு விஜய்க்கு ஓட்டு போட்டு அவரை வர வைக்கலாம், வந்து அவர் என்ன செய்கிறார் பார்க்கலாம் முதல்ல, இதான் எதிர்பார்க்குறாங்க. அவர் எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, எல்லாருமே அதான் ஆசைப்பட்றாங்க.
இப்ப அவர் திமுக வந்து ஒரு தீய சக்தின்னு சொல்றது எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, அது உண்மைதான், அது கண்டிப்பாக அது உண்மைதான், தீய சக்தி உண்மைதான். ஏன்னா இப்போ இந்த கரூரில் வந்து ஒரு நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க. அதுக்கு மு முழுக்க காரணம் இவங்க தான் இருப்பாங்க. பாவம் தேவையில்லாமல் அவரை வந்து வர வச்சு அவரை வந்து அங்கே அசிங்கப்படுத்தி விட்டாங்க. கரூரில் திருப்பி நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களாங்க, யாருக்கும் யாரும் வந்து விஜயை பற்றி ஒரு தவறாக யாரும் சொல்லவே இல்லை. நாற்பத்தி ஒரு குடும்பமும் விஜயை பற்றி யாரும் தவறாக சொல்லவே இல்லை.